சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் தலைப்பில் சொந்த நிலத்திலே கூட்டம் நடத்த வேண்டிய ஒரு அவல நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் ஒரு வாரம் ஒரு மாதம் அல்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு நாட்களாக எங்களுடைய விளைநிலத்தை நாங்கள் வானூலி நிலையம் அமைக்க தரமாட்டோம் ஏரோட்டும் நிலத்திலே ஏரோப்புளின் ஓட்ட விடமாட்டோம் என்று தன்மானத்தோடும் சுயமரியாதையோடும் வீரத்தோடும் பரந்தூர் உள்ளிட்ட ஏகநாபுரம் உள்ளிட்ட மக்கள் போராடி வருகிறார்கள் அவருடைய குரலுக்கு வலிமை சேர்க்க நாம் இங்கே கூடியிருக்கிறோம் அரசு விடாபுடிய நிக்குது நாங்க ஏறப்புளம் கட்டியே தீர்வோம்னு ஏர்போர்ட் கட்டியே தீர்வோம்னு அண்ணன் தான் அந்த கதை என்ன சொன்னாங்க நம்ம ஊர்ல நூறு ஏக்கர்ல இடம் இடம் வாங்க கேட்டதுக்கு ஐநூறு மாடு இருந்துச்சு அதை வித்துட்டேன் இருக்கான் எறும்பு மாடு வித்து எதுக்கு நூறு ஏக்கர் வாங்கியிருக்க எரும மாடை வித்துட்டான் அந்த வித்த காசுல நூறு ஏக்கர்ல அருமையான தொழுவன் கட்டிருக்கான் அப்ப அவன் பைத்தியக்காரா மாட்டை பூரா வித்து போட்டு ஏன்டா மாட்டு தொழுவம் கட்டுற உன்ன மாதிரி முட்டா பைய கேன பைய கிறுக்கு பைய உலகத்துல உண்டான்னு கேட்டிருக்கான் ஏண்டா எரும மாட்டை பூரா வித்து மாட்டு தொழுவம் கட்ட நானே முட்டா பையனா பிளைட்ட பூரா வித்து ஏர்போர்ட் கட்ட அவன் எவ்வளவு பைய முட்டா பைய சொந்தமா பிளைட் இல்ல சொந்தமா வானூர்தி இல்ல அவன் வானூர்தி நிலையம் கட்டலாம் நான் மாட்டை விட்டு தொழுவம் கட்டக்கூடாதா அப்படின்னு கேட்டான்னு சொல்லி அண்ணன் என்ன ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க எந்த தெரியல அந்த நினச்சுக்காகத்தான் நாமெல்லாம் கூடி எழுநூறு ஏக்கர் பனிரெண்டு ஏரிகள் இருபத்தி நாலு குளங்கள் நாற்பதுக்கும் மேற்பட்ட நீர்நிலைகளை ஆக்கிரமித்து பள்ளிவாசல் தேவாலயம் பள்ளிக்கூடம் கோவில் தலைமுறை தலைமுறையா வாழ்ந்த வீடு எல்லாத்தையும் இடிச்சிட்டு ஒரு ஏக்கருக்கு மூணு மடங்கு அதிகமாக இவங்க பணம் கொடுப்பாங்களா அதை வாங்கிக்கிட்டு போயிடணுமா சரி நாங்கள் ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர் கொடுக்க தயாரா இருக்கோம் அதுக்கு முன்னாடி அதே பரந்தூர்ல இருந்து இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டி எல் எஃப் ஐநூறு ஏக்கர் இருக்கு முதல்ல டி எல் எஃப் டி எல் எஃப் வாங்கிட்டு வா அதுக்கப்புறம் டிஆர்ஏ ஹோம்ஸ் அண்ட் பிரைவேட் லிமிடெட் யாரு சென்னையில துப்பு தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை வந்து பாருல சேகர் பாபு பினாமி டிஆர் ஏ அது வாங்கு ஐநூறு ஏக்கர் அப்படியே கீழே வா போக்குவரத்து துறையில ஊழியராக இருந்த தேசப்பந்து ஒருத்தர் மன்னார்குடியை சேர்ந்த தேசப்பந்து அந்த தேசபந்து பந்து மாதிரி ஏக்கர் வச்சிருக்காரு தேசப்பந்துடைய மகன் ஹரிசங்கர் ஹரிஷ் ஹரிஷ்குமார் எந்த டேட்டாவோட வந்திருக்கோம்ல எந்த ஊர்ல தேசப்பந்துடைய மகன் ஹரிசங்கர் பேர்ல புள்ளலூர் கிராமம் பரந்தூர் பக்கத்தில் ஏகனாபுரம் பக்கத்தில் கிராமத்தில் ஏக்கர் எப்ப வாங்கினது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இங்கிருந்துதான் இந்த ஊடல் ஆரம்பிக்குது இந்த புல்லூர் கிராமத்துல தேசப்பந்துக்கு இருநூத்தம்பது ஏக்கர் வாங்க காசு கிடையாது காசு கொடுத்தது சசிகலா சசிகலா என் காசு கொடுக்கணும் தான் இந்த புராஜெக்ட ஸ்டார்ட் பண்றாங்க சசிகலாவுடைய பினாமி தேசப்பந்து இருக்கு இடம் வாங்கப்பட்டிருக்கிறது அந்த இடத்தை ஆக்கிரமிக்க மறுத்து அதுல ஏற்பாட்டு டி ஆர் ராஜாவுக்கு என்ன கடமை வந்தது ஏன் வந்துச்சு உங்களுக்கு சசிகலா பினாமி தேச பந்துக்கும் டி ஆர் ராஜாவுக்கும் என்னோட சம்பந்தம் என்ன சம்பந்தம் அப்போ தேசபந்து இடத்தை எடு டிஆர்ஏ இடத்தை எடு டி இடத்தை எடு அப்புறம் வா ஊருக்குள்ள சுத்தி கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஏக்கரை வாங்கிட்டாங்க வாங்கி வச்சிட்டு எதுக்காக பத்தாயிரம் ஏக்கர் வாங்கியிருக்கான் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஹோட்டல்ஸ் ரெசார்ட்ஸ் இந்த லூலு மால் மாதிரி மாலு கெட்டுறதுக்கு வாங்கிட்டான் வாங்கிட்டு நடுவுல இருக்கக்கூடிய விவசாய நிலம் நாங்கள் தற்சார்புமான தற்சார்பு கொள்கை பேசுறாங்க ஆனால் ஒரு கிராமம் தற்சார்பு பொருளாதார கொள்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது இருக்கிற வயல் தங்களுக்கு இதை வைத்துக் கொண்டு தன்மானமிக்க வாழ்க்கை வாழ்கிற ஒரு கிராமம் ஏகநாபுரம் கிராமம் அந்த கிராமத்து மக்களை எப்போ அளிப்பாட்டின் கையந்த காவிரி தண்ணி குடு பாலாடு கொடு எங்களுக்கு சிம்பரமாக்கத்துல இருந்து திறந்து விடு எங்களுக்கு புனல் வந்து திறந்து விடு எங்களுக்கு வந்து அஹ் தாவரவரணி இங்கிருந்து வலிச்சு கொண்டு வா எங்களுக்கு கூட்டு குடுமையை கொண்டு வா கேட்கல இயற்கையாக புவி புழியக்கூடிய மலையை நம்பி வானை நம்பி வாழக்கூடிய ஒரு கிராமம் ஏகனாபுர கிராமம் நெல்வாய் கிராமம் பதிமூணு கிராமங்கள் டெல்டா மாவட்டம் காவிரி பாயுது ஒரு போகம்தான் விவசாயம் பண்ண முடியுது காவிரி பாய்ந்துமே ஆனால் தமிழ்நாட்டில் இரண்டு போகம் விவசாயம் செய்யக்கூடிய அதுவும் நெல்லை மட்டுமே உற்பத்தி செய்யக்கூடிய கிராமம் ஏகனாபுர கிராமம் அதை அழுக்கி நிக்கிறானே அதை அழுக்கி நிக்கிறானே அப்ப என்ன நோக்கம் உங்களுக்கு சுத்தி நிற்கக்கூடிய இந்த முதலாளிகளுடைய விளைநிலத்தினுடைய மதிப்பை கூட்டணும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த ஏர்போர்ட் ப்ராஜெக்ட் வரும்போது இடத்தினுடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா ஒரு ஒரு ஸ்கொயர் பீட் அங்க ஸ்கொயர் பீட் கிடையாது சென்று தான் ஆனா ஒரு அடி நிலத்தினுடைய மதிப்பு எண்பதுல இருந்து நூத்தி ஐம்பது ரூபா அண்ணன் சுப்பிரமணியன் இல்லையா எண்பதுல இருந்து நூத்தி ஐம்பது ரூபா இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா மதிப்பு மூவாயிரத்துல இருந்து நாலாயிரம் ரூபாய் ஏர்போர்ட் வரல வரப்போதுன்னு சொல்லி ரியல் எஸ்டேட் அதிபர்கள் அத்த பேரும் கோட்டை கட்டி கொடி கட்டி வாழ்வதற்காக எங்களுடைய ஆத்தாளம் அப்பனையும் மாமனும் பச்சானம் அண்ணனும் தம்பியும் சாவணுமாடா சாவணுமா இதுல தமிழ்நாட்டுல சில பேர் நாங்க இந்த சமூகத்துக்கு கட்சி நடத்துறோம் நாங்க இந்த சமூகத்துக்கு கட்சி நடத்துறோம்ன்றான் தமிழ்நாட்டுடைய ரெண்டு பெருங்குடிகள் ஒன்று படையாட்சி இன்னொன்னு பறையர் இந்த ரெண்டு பெருங்குடியும் தான் இந்த பதிமூணு நிறைந்து நிறைந்திருக்கிறது இந்த ரெண்டு சமூக கட்சி நடத்தணும் கூட வந்து உண்மையா நிக்கல ஆனால் தமிழ் சமூகத்துக்காக நிக்கிறோம் என்று அண்ணன் சீமான் ஏர்போர்ட் ஏகனாபுரத்தை ஒரு பேனா சிலையே வைக்க வக்கில்லாதவன் ஏர்போர்ட்ட கட்டிடுவானா எட்டு நிமிட பேச்சு உலகத்துல பெஸ்ட் ஸ்பீச்சுன்னு சொல்லி மாட்டின் லூதர் கிங்க சொல்லுவாங்க அதுக்கப்புறம் உலகத்தில் ஆகச்செந்த பேச்சு வந்து அந்த மூணு நிமிட பேச்சு எங்க அண்ணனோட மூணு நிமிட பேச்சு ஆமாம் ஆப்ரகாம்ல என்னுடைய பேச்சு அதுக்கப்புறம் உலகத்தில் ஆகச்சந்த ஷார்ட்டெஸ்ட்டு ஸ்பீச்னு சொல்லுவாங்க ஸ்வீட்டஸ்ட்டு ஸ்பீச் அது வந்து பேணாசுலம் அமைப்புக்கு எதிராக கருத்து கணிப்பு கூட்டத்தில் சீமான் பேசிய மூணு நிமிட பேச்சு மூணே நிமிடம் டவுசன் நனஞ்சிருச்சு அன்னைக்கு காயப்பட்ட ட்ரௌசர் அப்புறம் போடவே இல்லை ஜெர்மன் போயிருக்கு பேண்ட் போட்டுக்கிட்டு ஏற்கனவே டெவலப் பண்ணிட்டாரமா அகடா ஏற்கனவே அபிரகத்துக்கு போயிருந்த ஆக சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்தவர்களாக ஏழாயிரம் கோடிகள ஏழு நிறுவனங்களை கொண்டு வந்த அமெரிக்க தேசத்திற்கு சென்று நிறுவனங்கள் கடந்த ஆண்டு மூவாயிரம் கோடிக்கு மூன்று நிறுவனங்களை கொண்டு வந்திருந்த இப்போ ஜெர்மனிக்கு போயிட்டு என்ன ஜெர்மனை சுத்தி பார்க்கணும் சொல்லிட்டு போங்கப்பா நாங்க என்ன நாங்க என்ன கேட்க போறோம் ஜெர்மனுக்கு போய் போஸ் கொடுங்க சந்தோஷமா இருங்க உலகத்திலேயே பேட்டரிய ஓடக்கூடிய சைக்கிளை மிதிச்சு ஓட்ட ஒரே ஆடு நம்ம அப்பா தான் எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை வாடகை தரவில்லை ராம்சாமி என்ன என்ன ராம்சாமி எப்படி இருக்க ஆலைய காணும் அப்படின்னு சொல்லா அப்பா கிட்ட மாட்டிக்கிட்டு அப்பா இல்ல ரொம்ப தப்பா இப்ப லண்டன்ல போய் பெரியார் சிலை

நூறு பேரு கொண்டு போனோம்னா எட்டு லட்சம் ரூபாய் மொத்தமா எட்டு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் கட்டனோம்னா உள்ளூர்ல நம்ம கல்யாண மண்டபத்துல வாடகை பிடிக்கிற மாதிரி ஆக்ஸ்போர்ட்ல அந்த அறையை வாடகை கொடுக்கலாம் அங்க போய் லண்டன் சென்ற பெரியார் உலகம் முழுமைக்கும் சென்ற பெரியார் என்ன இவ்வளவு கேவ் இவ்வளவு கேவலமா ஒரு ஒரு விளம்பரம் தேவையா உள்ளூர்ல மக்கள் போராடி கொண்டிருக்கிறான் அவனை சந்திக்க வக்கில்ல மேல்மா விவசாயிகள் போராடுறாங்க அவங்களை சந்திக்க வக்கில்ல அவர்களை கூப்பிட்டு என்ன பிரச்சனை இவ்வளவு பேர் இருக்காங்க இந்த ஏகனாபுரம் ஒரு நெல்வாய் கிராமத்தை சேர்ந்த மக்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க என்னைக்காவது ஒரு நாள் திமுக அமைச்சர் எத்தனை பேர் இருக்கீங்க எத்தனை அமைச்சர் ஒருத்தர் வந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு ஏன் போராடுறீங்க உங்க பிரச்சனைக்கு என்ன தீர்வு காணணும் அப்படின்னு கேக்குறது இல்ல இதுல ஒரு கும்பல் என்ன பண்ணுது நாங்க விமான நிலையம் வேண்டாம்னு சொல்லல ஆனா இங்க வேண்டாம்னு சொல்றோம் நாங்க வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் கிடையாது நாங்க டெவலப்மெண்ட் எதிரானவர்கள் கிடையாது ஆனா இங்க வேண்டாம் சரி இங்க வேண்டாம் ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல ஏரியையும் அழிக்காம குளத்தையும் அழிக்காம கம்மாயும் அழிக்காம வீட்டையும் இடிக்காம கோயிலையும் இடிக்காம பள்ளிக்கூடத்தையும் இடிக்காம ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல பனையூர்ல இடம் இருக்கா தெரியாம கேக்குறேன் எங்க இருக்கு உசுரே போனாலும் விவசாயத்தை விட்டுறாதீங்க அப்படின்னு படத்துல பேசுறது இங்க இந்த கிராமத்துல வேண்டாம்னு சொல்றோம் வேற எந்த கிராமத்துல அப்ப வச்சுக்கலாமா அப்ப இந்த கிராமத்துக்கு எதுக்கு வந்தீங்க ஓட்டுக்கு வந்தேன் அந்த கிராமத்துல வச்சா வருவீங்களா தவறமாட்டேன் தெரியாது ஸ்கிரிப்ட்ல இல்ல ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்கோ அதுதான் நாங்க பேசுவோம் ஒரு துண்டு சீட்டு கிட்ட மாட்டிக்கிட்டே தமிழ்நாடு தத்தளிக்குது இப்போ ஒரு ஏ போர் சீட் வந்துருக்கு துண்டு சீட்டு கிட்டே தடுமாறியாச்சு அதுக்கே துண்டு சீட்டுக்கே நமக்கு அவ்வளவு சிரமம் மீனவர்கள் போராட்டம் மாணவர் போராட்டம் ஆசிரியர் பெருமக்கள் போராட்டம் இந்த பக்கம் பரந்தூர் போராட்டம் மேல்மா போராட்டம் மேல்பாதி போராட்டம் வேங்கவயில் போராட்டம் குலசேகரப்பட்டினம் போராட்டம் துண்டு சீட்டுக்கு இப்ப ஏ சீட்டாவது கொள்கையே பேசுவோம் ஏதாவது கொள்கையே கிடையாது அது ஏ பார்க்கும் ஆக நாங்க என்ன பண்ண போறோம்னா என்ன பண்ண முடியாது குழந்தைகளுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆக அந்த வகை என்ன பெண்களுக்கு குழந்தைகளுக்கு மாற்றுத்திறனாளிக்கு நல்லது பண்ண போறோம் அவங்களுக்கு மட்டும் தான் நல்லது பண்ணுவியா மத்தவங்களுக்கு பண்ண மாட்டேன் பதில் இல்லை இதையும் ஒரு கூட்டம் ஆதரிச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு தெரிஞ்சுட்டு இருக்கு அப்போ ஒரு மாற்று எந்த மாற்று ஒரு நோக்கம் ஏர்போர்ட் வேணும் எதற்காக வேண்டும் என்ற கேள்வியை இந்த நிலத்துல எழுப்ப தலைவன் எங்களுடைய சென்றவர்கள் சீமான் மட்டும்தான் சென்னை வானூர் நிலையம் என்ன பிரச்சனை ஆயிரத்தி நூறு ஏக்கர் இருக்கு பக்கத்துல தொள்ளாயிரம் ஏக்கர்ல ஆர்மியுடைய இடம் இருக்கு தொள்ளாயிரம் ஏக்கர் அந்த இடத்தை சேர்த்தா ரெண்டாயிரம் ஏக்கர் வருது அந்த தொள்ளாயிரம் ஆர்மி இந்திய ராணுவம் பயிற்சி எடுக்கிற நீ கொண்டு போய் கிளாம்பாக்கம் பக்கத்தில் விழுப்புரத்தில் பயிற்சி எடுத்த பிரச்சனை ஆயிருமா இல்ல திருச்சியில் பயிற்சி எடுத்த பிரச்சனை பயிற்சி எடுத்தா அந்த பயிற்சி எடுக்கலாம் ஏர்போர்ட்டை விரிவாக்கம் பண்ணணும்னா ஏற்கனவே இருக்க சென்னை வானொலி பண்ணு தூத்துக்குடி டெவலப் பண்ணு திருச்சியை டெவலப் பண்ணு மதுரை டெவலப் பண்ணு கோயமுத்தூரை டெவலப் பண்ணு தஞ்சாவூர் டெவலப் பண்ணு சேலத்தை டெவலப் பண்ணு புதிதாக புதிய இருபது வானொலி அமைச்சரு சென்னைக்கு வரக்கூடிய வானொலி நிலையத்தில் எண்பது விழுக்காடு பேர் மதுரை திருநெல்வேலி தூத்துக்குடி தஞ்சாவூர் மக்கள் தான் வர்றான் அதை டெவலப் பண்ண முடிஞ்சு போச்சே ஜிம்முக்கு போய் உடற்பயிற்சி பண்றோம் லெக்குக்கு மட்டும் போட முடியுமா பைசப்ஸுக்கும் போடணும் ட்ரைசப்ஸுக்கும் போடணும் சோல்டருக்கும் போடணும் பேக்குக்கும் போடணும்

நீங்கள் சோர்வடைஞ்சாலும் உங்களுடைய அண்ணனாக எங்களுடைய அண்ணனாக இந்த காஞ்சிபுரத்தில் நின்று கொண்டு நாங்கள் சொல்லுகிறோம் அண்ணன் சீமான் அவரின் தம்பிகளும் உயிரோடு இருக்கிற வரை இந்த நிலத்தில் வானூர் நிலையம் வராது வராது இறுதியாக ஒரு சாலை விரிவாக்கத்தில் தன் வீட்டை இழந்த ஒரு பெண்மணி குறித்து கவிப்பிரசையா வைரமுத்தவர்கள் ஒரு கவிதை எழுதியிருப்பார் அது ஏகனாபுரம் மக்களுக்கு சரியாக பொருந்தும் ஏழ துரசாமி எங்கடா உங்கப்ப கடை போயிருப்பான் கையோட கூட்டியாடா வீட்டை இடிக்கிறாக விரப்பா நிக்கிறாக ஓட்ட பிடிக்கிறாக ஓடி போய் கூட்டியாடா சாமிகளா சாமிகளா சர்க்காரு சாமிகளா சிலந்தி வலையெடுக்க சீட்டெருங்கி வந்தீங்களா சித்திரம்பு நசுக்கத்தான் ஜீப்பில் நேறி வந்தீங்களா வெள்ளாட்டம் காம்பு மேல விசம்படிய கணா கண்ட ஓடையில ரத்தம் எல்லாம் உருண்போட கணா கண்ட காத்து கருப்பாச்சே கண்டகனா படிச்சிடுச்சு எள்ளி செடி மேல இடிவந்து விழுந்துடுச்சு முன்னெடுக்க போன மூத்தவன காங்கலையே ஏழாவது படிக்க போல இளையவனம் காங்கலையே ஒத்தையில நான் இருந்து உலக்கரிசி போடையில ஒத்தையில நானிருந்து உலக்கரிசி போடையில கொண்டு எட்டி மிதிச்சாலே இட்டு போகும் சுவருக்கு கடப்பார எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளே நான் பட்ட பாடு நாய் பேய்படுமா கடஞ்ச தயிர் விடுமா காஞ்சிபுரம் தறிபடுமா முஞ்சுவரு கெட்டத்தான் மூக்குத்தி அடகு வச்சேன் பித்தளை குடத்தை வைத்து பிஞ்சுவரு கச்சு வச்சேன் கதவு மரம் வாங்க ராசாவே கோணி சாக்க தச்சு கோட்டைக்கு மாட்டி வச்சேன் கூட்ட களைச்சாக்கா குருவிக்கு வேறு மரம் வீட்டை இடிச்சாக்கா எங்களுக்கு ஏது இடம் ஐயா துறமாறே அஞ்சு விரல் மோதிரமே பாதலத்து சொத்து வத்து பாரமையா கண்டு தண்ணி பிடிக்க தகரக்கூட ஒண்ணு இருக்கு பத்து பத்த வச்ச பாத்திரங்கள் ரெண்டு இருக்கு திங்க மட்டும் எவர் சிவர் தட்டு இருக்கு போங்கிருங்க புண்ணியமா போகட்டும் எங்க வீட்டு நாய்குட்டி என்னைக்கும் தூங்கட்டும் அழுதாலும் ஏழை சொல் அம்பலத்தில் ஏறாது அருகம்புல் புத்து சொல்லி அருவாமலை கேட்காது இடிங்கய்யா இடிச்சிருங்க கூடைய பிரிச்சிருங்க கொடியெல்லாம் அறுத்துறீங்க கண்ணாடி கடைக்குள்ள காட்டான புகுந்தது போல் முன்னாடி பின்னாடி மொத்தமா நொறிக்கிறீங்க கடைசியா ஒன்னு மட்டும் கால் பிடிச்சு கேட்கிறையா சிகரெட்டு பிடிப்பவரே செமிமெடுத்து கேளுமையா கொள்ளைய கொள்ளையில எம்மக கொள்ளையில எம்மக மல்லிப்பு நட்டிருக்கா நீர் குடிச்சு வளர்ந்து கோடி வேர் குடிச்சு நின்னுக்கு பத்தி வளர்த்த கோடி பூப்புக்கு முன்னால கத்தி வீசாதிய கடப்பாறை எரியாதிய ஆசையா வளர்த்த கோடி அசங்காம நிக்கட்டும் அவ வச்ச மல்லிதா எவளுக்கோ பூக்கட்டும் அவள் வச்ச மல்லிதா எவளுக்கோ பூக்கட்டும் எங்கள் ஏகராபுரத்து மல்லி எல்லோருக்கும் பூக்கட்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்